Welcome to Soundarya Vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து வாழைக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் போ நான் வறுவல் பண்ணுறது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் தரேன். இன்றைக்கி வந்து பொடுசாக குட்டி குட்டியாக சேர்த்து லாஸ்ட்டாக வந்து நம்ம எப்பயும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்ப்பேன். இப்போ இன்றைக்கி வந்து red chilli powder, pepper powder மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம உங்களுக்கு ரெட் சில்லி பவுட்ரு வேண்டாம், பெப்பர் பவுட்ரு மட்டும் போதுன்னா பெப்பர் பவுட்ரு மட்டும் சேர்த்து குழந்தைங்களுக்கு தரலாம். இப்போ பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிறதுனால ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு சளி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வாழைக்காய் கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பெப்பர் பவுட்ரு போட்டு செஞ்சு தரதுனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வாழைக்காவை வந்து தோல் சீவி கழுவி எடுத்து வந்துடலாம். பார்த்திங்கன்னா வந்து நல்லா கழுவி எடுத்து வந்துட்ட தோல் சீவி இந்த மாதிரி ரெண்டாக பீஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பொடுசாக கட் பண்ணுறேன். நீங்கள் வேணுன்னா ரவுண்ட் ஷேப் கூட கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து நம்ம பொடுசாக கட் பண்ண வாழைக்காயை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் பார்த்திங்கன்னா வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம வறுவலுங்கிறதுனால சிம்லேயே தான் வச்சு பண்ணணும். இப்போது வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கிண்டி விடலாம். நான் எப்பயுமே எல்லா வறுவலுக்கும் சொல்லுவேன், எண்ணெய் வந்து எப்பயுமே வறுவலுக்கு வந்து நம்ம பொரியல் பண்ணுறதை விட கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்கன்னு. அதே மாதிரி வறுவலுக்கு பார்த்திங்கன்னா வந்து மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது, ஓப்பன்லேயே தான் பண்ணணும். இப்போது இது நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வாழைக்காய் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். வெந்தது எப்படி பார்க்கறதுனா வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படி ஒரு கரண்டி வச்சு கட் பண்ணி பார்த்திங்கன்னா வெந்தது நல்லா தெரியும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு வாழைக்காய்.
நான் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டேன். மொத்தம் வந்து கால் மணி நேரம் ஆயிருக்கு. நம்ம சிம்லையே பண்ணுறதுனால நல்லா வேகணுங்கிறதுனால ஒரு கால் மணி நேரம் ஆயிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் தான் ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். ஏன்னா வந்து பசங்க சாப்பிடுவாங்கன்னா அதோட வந்து பெப்பர் பவுடர் சேர்த்தா தான் உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால நான் பெப்பர் பவுடர் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா வந்து கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆகுதுல, அதனால சளி பிடிக்கிறதுனால நான் வந்து பெப்பர் பவுடர் தான் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் பெப்பர் பவுடர் தான் அதிகமாக சேர்த்துருக்கேன். மசாலா வந்து ரொம்ப சேர்க்கல, ரெட் சில்லி பவுட்ரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு நான் காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அடுத்து சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம வாழைக்காய் வறுவல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு வந்து காரம் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்குங்கிறதுனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து வாழைக்காங்கிறது எல்லாருக்குமே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.